தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 2 கோடி ரூபாய்க்கு எம்எல்ஏ சீட்டை விற்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். 2 கோடி ரூபாய்க்கு எம்எல்ஏ சீட்டை விற்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகம். இவர் ஒரு வருடத்துக்கு ஒரு திரைப்படம் நடிக்கிறார். 250 கோடி ரூபாய் வருமானம் கிடைத்தது விஜய்க்கு. ஏறத்தாழ இன்னும் 10 ஆண்டுகள் இவர் களத்தில் இருக்கலாம். ஏறத்தாழ ஒரு 5000 கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்துள்ளார் என்று பெருமையாக கூறினார்கள். ஆனால் கட்சி ஆரம்பித்த விஜய் கட்சி பதவிகளை 20 லட்சம் முதல் 50 லட்சம் வரை விற்பதாக குற்றம் சாட்டுகின்றனர். இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகம் எம்எல்ஏ சீட்டை 2 கோடிக்கு விற்பனை செய்வதாக குற்றம் சாட்டுகின்றனர். அதாவது எம்எல்ஏ சீட்டு கேட்குறவங்க 2 கோடி ரூபாய் கட்சிக்கு டெபாசிட் கட்டணும் அப்படிங்கிறாங்க. ஒரு தொகுதி, உதாரணத்துக்கு மதுரை மத்திய தொகுதி, மத்திய தொகுதியில் ஒரு ஆள் எம்எல்ஏ சீட்டு போட்டியிட எம்எல்ஏ சீட்டு கேட்டாருன்னா கட்சி விண்ணப்பத்தோட 2 கோடி ரூபாய் டெபாசிட் கட்டணும். தேர்தல் முடிஞ்ச பிறகு திருப்பி தரலாம், திருப்பி தராமலும் போகலாம். அதை கட்சி நிதியில் போய் சேர்த்தாலும் சேர்த்துக்கிடுவாங்க. அதனால் இப்போ 10 பேர் போட்டிக்கிட்டாங்கன்னா, 10 பேர் சீட்டு கேட்டாங்கன்னா 20 கோடி ரூபா அந்த இதில் லாபம். ஏறத்தாழ 234 கோடி எவ்வளோன்னு கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு தொகுதிக்கு 20 கோடி ரூபானா 234 தொகுதிக்கு எத்தனை கோடி ரூபாய் விஜய்க்கு வருமானம்? ஆக எம்எல்ஏ சீட்டு 2 கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்வதாக கட்சிக்காரர்களே முணுமுணுக்க ஆரம்பித்துள்ளனர். இது ரொம்ப வேதனையாக இருக்குது. இப்போ 2 கோடி ரூபாய் கொடுத்து டெபாசிட்டு கட்டி அந்த எம்எல்ஏ சீட்டை வாங்கினாப்லனா அவர் செலவு பண்ணது ஒரு 10 கோடி ரூபா வரை செலவு பண்ணுவாப்புல. ஏறத்தாழ 12 கோடி ரூபா ஆச்சு. அப்போ அந்த போட்ட காசை எடுக்க தானே பார்ப்பாப்புல. ஏன் அரசியலில் போட்ட காசை எடுக்க தானே பார்ப்பாப்புல. அப்போ லஞ்சம் லாவண்யம் எல்லாமே தலை தூக்க தான் செய்யும். அண்ணா வழியில் ஆட்சியை நடத்துறேன்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. ஏற்கனவே அண்ணா வழியில் ஆட்சியை நடத்துனவங்க எப்படி நடத்திட்டு இருக்காங்கன்னு தெரியும். ஊழல், எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, போதைப் பொருள் விற்பனை, இதுதான் அவங்க ஆட்சி. அதே ஆட்சி பாதையில் நானும் அண்ணா பாதையில் ஆட்சியை நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. இன்றைக்கி 2 கோடி ரூபாய்க்கு எம்எல்ஏ சீட்டு விற்பனை செய்வதாக கட்சியினரே முணுமுணுக்கின்றனர். இது ரொம்ப வேதனையான விஷயம். இந்த மாதிரி செயல்லாம் வந்து அரசியலை வந்து ஜனநாயகத்தை வந்து கேள்விக்குறியாக்குது. சாமானியன் வந்து தேர்தலில் போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்துது. பணக்கார பயலுக்கு தான் வந்து தேர்தலில் போட்டியிட முடியும், ஏழைகள் போட்டியிட முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது. ரொம்ப வேதனையான விஷயம்.